யாருடைய தொழுகை சீர்கெட்ட தொழுகையாக இருக்குமோ, சீரழிஞ்ச தொழுகையாக இருக்குமோ, அது என்ன சீர்கெட்ட தொழுகை? நினைச்சா தொழுகிறது, அல்லது யார் சரி நண்பர்களோட ஒன்று கூடினா தொழுகையை கட் பண்றது, வீட்டுல ஒரு நிக்காஹ் மஜ்லிஸா தொழுகை இல்ல, இல்லாத என்ன சரி டிராவல் பண்றோமா தொழுகை இல்ல. அப்படி இல்லாட்டி வெள்ளிக்கிழமை மட்டும் எல்லாரும் பள்ளிக்கு போறாங்களே, நானும் பள்ளிக்கு போகணுமே, வெள்ளிக்கிழமை மட்டும் இல்ல தொழுவ கடமை, களிமா சொன்னத்தில இருந்து மௌத் வரைக்கும் தொழுவ கடமை. இப்படி யாரெல்லாம் கணக்கில்லாம தொழுவாங்களோ அவர்களுடைய ஏனைய விடயங்களும் கஷ்டமானதாக சிரமமானதாக இருக்கும் என்பதாக ஹஜ்ரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நான் இப்ப தெளிவாக ஒரு விடயத்தை உங்கள்கிட்ட கேட்கிறேன். பள்ளிக்கு போறேன்னா கொல்ல கொண்டு போற மாதிரி யாராவது வந்து ஊட்ட தட்டி தொழுவாங்களேன்னு சொன்னாலும் உங்களோட வேலையை பாருங்களே, நாங்க பரம்பரை முஸ்லீம், நாங்க தொழுது கொண்டு தான் இருக்கிறோம், எவ்வளவு பேர் தொழாம இருக்கிறான், மாற்று மதத்தவன் இருக்கிறான், போயிட்டு சொல்லுங்க என்பதாக சொல்றோம். நாங்க சரியா இருந்தா தான் அடுத்தவங்கள்ட்ட சொல்லும். அதெல்லாம் ஒரு சைடுக்கு இருக்க, எங்களுக்கு தொழுவுறேன்டா கொல்ல கொண்டு போற மாதிரி இருக்குதா? எங்களுக்கு தொழுவுறேன்டா எங்களுக்கு பிடிபடாத ஒரு விஷயமா இருக்குதா? வெறுப்பாக இருக்குதா? அப்படின்னு சொன்னா மௌத்தாவின் உடனே மட்டும், ஜனாசாவாக ஆயின போது மட்டும் ஏன் உங்களோட மையத்தை உங்களோட ஜனாசாவ பள்ளியில முன் சப்புக்கு ஏன் கொண்டு வாரீங்க? என்ன புண்ணியம் இருக்குது உங்களுக்கு? எந்த முஃப்தி பத்வா தந்தா ஹயாத்தோட இக்குள்ள ஒரு நாளும் தொழுதில்ல, பள்ளிக்கு என்ன கலர் பெயிண்ட் தெரியா, பள்ளி ஹஸ்ரத் யாருன்னு தெரியா, நிர்வாகம் யாருன்னு தெரியா, மௌத்தாவின போல மட்டும் உங்களோட ஜனாசா முன் சப்புக்கு வந்தேன்னா பின் சப்புல இருந்தேன்னா என்ன புண்ணியம் இருக்குது? யார் சொன்னா உங்களுக்கு உங்களோட ஜனாசா முன் சப்புல வச்சு தொழுதா நீங்க சுவர்க்கவாதி அல்லது உங்களோட எல்லாம் மன்னிக்கப்படும்? யார் சொன்னா? ஹயாத்தோடு இருக்க கொள்ள தொழுகிற தொழுவத்தான் உங்களோட கபரை பிரகாசமாக்கும், உங்களோட கபர்ல ஈடேற்றம் தரும். எனவே சென்ற காலம் செல்லட்டும், வரக்கூடிய காலத்துல தொழுவைய நல்ல முறையில நிறைவேற்றுங்க, அல்லாஹ் ரஹ்மத் செய்வான்.
குர்ஆன் தெளிவாக பேசுது, துன்யால ரெண்டு விதமான வாழ்க்கை திட்டம். ஒன்று, இன்னா ஹதைனாஹு ஸபீல இம்மா ஷாகிரன் வ இம்மா ஒரு வாழ்க்கை இருக்குது, அல்லாஹ் தந்த நியாமத்துக்கள் எல்லாத்தையும் அனுபவிச்சு கொண்டு தின்னக்கூடியது சம்பளம் சோறுமாக இருந்தாலும் பரவாயில்ல, அல்லாஹ் எனக்கு ஏனைய நியாமத்துக்களை தந்திருக்கிறான் என்பதாக நினைச்சு
அல்லாஹுக்கு ஷுக்கூர் பண்ணி வாழ்ற வாழ்க்கை. இன்னும் ஒன்று இருக்குது,
அல்லாஹ் தந்த நியாமத்துக்கள் எல்லாத்தையும் அனுபவிச்சு கொண்டு நன்றி கெட்ட முறையில பேசுறது. எப்படி பாருங்களே, நான் எந்த நாளும் முன்சஃப்ல தொழுவன், என்ன நெத்தி கற்க கற்க தொழுதிருக்கிறேன், நல்ல ஹஜ்ஜி செஞ்சிருக்கிறேன், உம்ரா செஞ்சிருக்கிறேன், எல்லா எலவும் எனக்கு தான் வருவது. பள்ளியண்டா என்னென்றே தெரியாம இருக்கிறான்வோள், எல்லா எலவையும் செய்யறான்வோள், நல்லா தானே இருக்கிறான்வோள் என்பதாக நன்றி கெட்ட முறையில பேசுறது. எப்படி வாழும் என்றாலும் பேசலாம், எப்படி ஓணும் என்றாலும் வாழலாம். இரண்டு விதமான வாழ்க்கை திட்டம்.